கவிதை பேழை இயல் ஒன்று இன்பத் தமிழ் நுழையும் முன் நமது தாய்மொழியாகிய தமிழை தமிழ் இலக்கியங்கள் போற்றுகின்றன தமிழ் வணக்கம் தற்கால இலக்கிய மரபாக ஆகிவிட்டது பாரதிதாசன் தமிழை பலவாறாக போற்றுகிறார் கண்ணே மணியே என்று குழந்தையை செல்லமாக கொஞ்சுவதும் உண்டு அதுபோல அவர் நம் செந்தமிழுக்கு பெயர்கள் பல சுற்றி மகிழ்வதை காண்போம் தமிழுக்கும் அமுதென்று பேர் அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர் தமிழுக்கு நிலவென்று பேர் இன்பத் தமிழ் எங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர் தமிழுக்கு மனமென்று பேர் இன்பத் தமிழ் எங்கள் எங்கள் வாழ்வுக்கு நிருமித்த ஊர் தமிழ் எங்கள் இளமைக்கு பால் இன்பத் தமிழ் நல்ல புகழ்மிக்க புலவர்க்கு வேல் தமிழ் எங்கள் உணர் தமிழ் எங்கள் உயர்வுக்கு வான் இன்பத் தமிழ் எங்கள் அசதிக்கு சுடர் தந்த தேன் தமிழ் எங்கள் அறிவுக்கு தோல் இன்பத் தமிழ் எங்கள் கவிதைக்கு வைரத்தின் வாழ் பாரதிதாசன் சொல்லும் பொருளும் நிருமித்த உருவாக்கிய விளைவு வளர்ச்சி சமூகம் மக்கள் குழு அசதி சோர்வு பாடலின் பொருள் தமிழுக்கு அமுது என்று பெயர் இன்பம் தரும் அந்த தமிழ் எங்கள் உயிருக்கு இணையானது தமிழுக்கு நிலவு என்று பெயர் இன்ப தமிழ் எங்கள் சமூக வளர்ச்சிக்கு அடிப்படையான நீர் போன்றது தமிழுக்கு மனம் என்று பெயர் அது எங்கள் வாழ்விற்காகவே உருவாக்கப்பட்ட ஊர் ஆகும் தமிழ் நாங்கள் இளமையோடு இருப்பதற்கு காரணமான பால் போன்றது நல்ல புகழ் மிகுந்த புலவர்களுக்கு அது கூர்மையான வேல் போன்ற கருவியாகும் தமிழ் எங்கள் உயர்வுக்கு உயர்விற்கு எல்லையாகிய வானம் போன்றது இன்பத் தமிழ் எங்கள் சோர்வை நீக்கி ஒளிர செய்யும் தேன் போன்றது தமிழ் எங்கள் அறிவுக்கு துணை கொடுக்கும் தோல் போன்றது தமிழ் எங்கள் கவிதைக்கு வைரம் போன்ற உறுதிமிக்க வாள் ஆகும் இயைபு பேர் நேர் பால் வேல் என அடிகளின் இறுதியில் வரும் சொற்கள் ஒரே ஓசையில் முடிந்துள்ளன இவ்வாறு சொற்கள் ஒரே ஓசையில் முடிவதை இயைபு தொடை என்பர் நூல்வெளி பாரதிதாசனின் இயற்பெயர் சுப்புரத்தினம் பாரதியாரின் கவிதைகள் மீது கொண்ட பற்றின் காரணமாக கவிதைகளின் மீது கொண்ட பற்றின் காரணமாக தம் பெயரை பாரதிதாசன் என கொண்டார் தம் கவிதைகளில் பெண் கல்வி கைம்பெண் மறுமணம் பொது உடைமை பகுத்தறிவு முதலான புரட்சிகரமான கருத்துக்களை பாடுபொருளாக பாடியுள்ளார் எனவே இவர் புரட்சிக்கவி என்று போற்றப்படுகிறார் இவர் பாவேந்தர் என்றும் சிறப்பிக்கப்படுகிறார் இப்பாடல் பாரதிதாசன் கவிதைகள் என்ற நூலில் தமிழ் என்னும் தலைப்பின் கீழ் இடம்பெற்றுள்ளது